الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يحب المقسطين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من غش فليس منا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கே என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரௌதாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, சில நாட்களுக்கு முன்பாக கேரளா மலப்புரம் மாவட்டம் திருக்காலங்கோடு என்ற பகுதியில நடந்த ஒரு நிகழ்வு. அன்பானவர்களே, நாமெல்லாம் கதை கேள்விப்பட்டிருப்போம். காக்கா பாட்டியினுடைய அந்த வடையை பாட்டியை ஏமாற்றி காக்கா திருடிட்டு போனதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். காகம் பாட்டி சுட்ட வடையை திருடிட்டு போனதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த பகுதியை சார்ந்த ஒரு பெண்மணி, ஹரிதா என்ற அந்த பெண்மணி துணி துவைப்பதற்காக அமரும் பொழுது தன்னுடைய ஒன்றரை பவுனு வளையலை கலட்டி வைத்து விட்டு துவைக்க ஆரம்பிக்கின்றார். எங்கிருந்தோ வந்த ஒரு காகம் அந்த தங்க வளையலை தூக்கி கொண்டு சென்று விட்டது. இந்த பெண்மணி அந்த காகத்தை துரத்தி கொண்டு சென்று பார்க்கிறார். அதை காண முடியவில்லை. நகையும் தொலைந்து விட்டது. அந்த நகை கிடைக்கவில்லை என்று மனது அவர் மனதில் நினைத்து கொண்டு அதை மறந்தே போய்விட்டார். மூன்று ஆண்டுகள் கடை கழிந்து விட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஊர்ல, திருங்காலக்கோடு என்ற அந்த ஊர்ல ஒரு மரம் வெட்டக்கூடிய, அந்த மரம் ஏறக்கூடிய அந்த மனிதர் ஒரு முஸ்லிம். அந்த முஸ்லிம் அன்வர் சாதாத் என்ற அந்த மனிதர் தன்னுடைய வீட்டுல ஒரு மாமரத்துல மாங்கனியை பறிப்பதற்காக ஏறுகிறார். ஏறி அந்த மரத்துல ஒரு காகையினுடைய கூட்டிலிருந்து தங்க வளையல் கீழே விழுகின்றது. கீழே நின்று கொண்டிருந்த அவருடைய மகளார் அந்த வளையலை எடுத்து தன்னுடைய தந்தையிடத்துல கொடுக்கிறார். வளையலை எடுத்த அந்த தந்தை, இது காகையினுடைய கூட்டிலிருந்து விலகக்கூடிய இந்த வளையல் யாருடையதாக இருக்குமோ, இந்த வளையல் நமக்கு சொந்தமானதில்லை, இந்த வளையலுக்கு சொந்தக்காரர் யார் என்று தெரியல. ஊர்ல அக்கம் பக்கத்துல கேட்கிறார், யாராவது நகையை தொலைச்சீங்களா? எல்லா மனிதர்களும் இல்லை என்று சொல்கிறார்கள். என்ன செய்வது என்று யோசித்து பார்க்கும் பொழுது அந்த ஊர்ல ஒரு லைப்ரரி, அந்த ஊர்ல ஒரு லைப்ரரியில கரும்பலகையில எழுதி போடுகிறார், யாராவது தங்களுடைய நகையை வளையலை தொலைத்திருந்தால் ஆதாரத்தோடு காமித்தால் நம்மிடத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என்று எழுதி போடுகிறார். அதை அந்த பெண்மணி ஹரிதா என்ற பெண்மணிக்கு விஷயம் வெட்டுகிறது. அந்த பெண்மணி நகை வாங்கி அந்த ரசீதும் அணிந்திருந்த அந்த போட்டாவையும் எடுத்துக்கொண்டு அந்த நபரிடத்துல போய் காமித்து அந்த நகையை பெற்றுக் கொள்கிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்துல எப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கக்கூடிய சமயத்துல இப்படியும் நீதமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மூன்று வருடங்களுக்கு முன்பு காகை தூக்கிச் சென்ற அந்த வளையல், தங்க வளையல் சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பெண்மணிக்கு கிடைக்கும் பொழுது மனது எந்த அளவுக்கு குளிர்ந்திருக்கும். மகிழ்வித்து மகிழ்ந்திரு என்று சொல்வார்கள். பிறரை மகிழ்வித்து நீ மகிழ்ந்திரு. அந்த பெண்மணி இந்த மனிதருக்கு எவ்வளவு துவா செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு நீதமான ஒரு மனிதர். இந்த நகையை அவர் நினைத்திருந்தால் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததாக நினைத்து வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் என்ன செய்தார்? இது யாருடையதோ, எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் இந்த நகையை அவர்கள் வாங்கியிருப்பார்களோ என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டு நீதமாக அறிவிப்பு செய்து அந்த நகையை உரியவரிடத்துல கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். அன்பானவர்களே, உலகத்துல எப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயம், சின்ன சின்ன சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை ஏற்பட்டு வாய் தகராறு ஏற்பட்டு அது எந்த அளவுக்கு முற்றி விடுகிறது, கொலை செய்யும் அளவுக்கு முற்றி விடுகிறது. பல ஆண்டுகள் பேச முடியாத ஒரு சூழ்நிலை, சொத்து தகராறு, பணப்பிரச்சனை, இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த சமயத்துல அல்லாஹு தாலா இது போன்ற மனிதர்களையும் வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன், நேர்மையாளர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். வாழ்க்கையில நேர்மையா நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அநீதம் செய்யாதவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக திருமறை நமக்கு குறிப்பிடுகிறது. அன்பானவர்களே, வாழ்க்கையில நம்ம ஒரு அளவுகோல் இல்லாம சில பேர் வாழ்ந்து கொண்டிருப்போம். எப்படியும் வாழலாம், எதையும் செய்யலாம், எதையும் உண்ணலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நீதவான்களை விரும்புகிறான், நேர்மையில் வாழக்கூடியவர்களை நேசிக்கின்றான். நாமும் நேர்மையோடு வாழ வேண்டும். பிறருடைய அந்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. தனக்கு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். அன்பானவர்களே, ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல் முக்ஸித்தீன இன்தல்லாஹி அலா மனாபிரி மின் நூரின் ஐ யமீனிர் ரஹ்மானி அஸ்ஸ வஜல். கண்ணியமான சங்கை பொருந்திய அல்லாஹு தஆலாவினுடைய அந்த சிம்மாசனத்திற்கு அருகாமையில நீதவான்கள் இருப்பார்கள். நூறிலான மெம்பரில் அமர்ந்தவர்களாக, மேடையில் அமர்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒளியால் அமைக்கப்பட்ட அந்த மேடை, அல்லாஹ்வினுடைய வலதுபுறத்தில் அவர்கள் இருப்பார்கள் நீதவான்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கு வலது இடது என்பது கிடையாது, எல்லாம் ஒரு பக்கம்தான். அல்லாஹ்வினுடைய வலது பக்கத்தில் அவர்கள் இருப்பார்கள் என்று ஹதீஸ் கிரந்தங்கள்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லிஹிம் வமா வலவ். அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரிடத்திலும் நேர்மையாக நடந்து கொண்டார்கள். தான் செய்யக்கூடிய அந்த நிர்வாக நிர்வாகத்தையும் நேர்மையாக செய்தார்கள். தன்னுடைய தான் வேலை செய்யக்கூடிய இடத்திலேயும் நேர்மையை கடைபிடித்தார்கள். தன்னுடைய செல்வத்தையும் நேர்மையான வழியில் சம்பாதித்தார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் தருகின்றான்? இறைவனிடத்தில் உயர்ந்த அந்தஸ்து. முத்து மேடைகளில், ஒளிமயமான அந்த மேடைகளில் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நேர்மையாளர்களை நேசிக்கின்றான். அந்த நேர்மையாளர்களோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும். திருமறையில அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தில் இவ்வாறாக சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், ஈமான் கொண்ட மக்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு சத்தியவான்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள். அந்த உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருந்தால் அல்லாஹ்வினுடைய அந்த அச்சம் என்பது நமக்கு கிடைக்கும். நல்லடியார்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் என்பது நமக்கு கிடைக்கும். நல்ல போதனைகள் என்பது நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய தப்சீர் கலை வல்லுனர் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இத்தகுல் அல்சிமு சிதுக தகூனு மா அஹ்லிஹி. புனித குர்ஆனினுடைய அந்த விரிவுரையாளர் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், உண்மையாக இருப்பதும் உண்மையாளர்களுடன் இருப்பதும் நீங்கள் சத்திய மக்களில் இருப்பீர்கள். சத்தியமான உண்மையை பேசக்கூடிய மக்களில் இருப்பதற்கு அது நமக்கு வழிவகுக்கும். அன்பானவர்களே, அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? துன்பங்களில் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். அது உங்களுக்கு துன்பங்களை விட்டும் ஒரு விலகுவதற்கு ஒரு வழியாக நமக்கு கொடுக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில பல துன்பங்கள் பல கஷ்டங்கள் வரும் பொழுது அல்லாஹ் நமக்கு சத்தியவான்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு அந்த துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு வழியையும் அல்லாஹ் வகுத்து கொடுப்பான். அன்பானவர்களே, குறைஷிகளில் உடைய ஒரு பிரபல்யமான ஒரு மனிதர் நளிர் இப்னு ஹாரிஸ் என்ற அந்த மனிதர், அவர் குறைஷி குலத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் அவர்களிடத்தில் பேசுகிறார், அவர்களிடத்தில் அவர் உரையாடுகிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, ஓ குறைஷிகளே, உங்களது உங்கள் மீது விழுந்த பேரழிவை சமாளித்து சமாளிக்க என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள்?
அன்பானவர்களே, நீங்கள் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள், அதை கண்டுபிடித்து விட்டீர்களா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது என்பவர் நமது நம்மோடு சிறுவயதிலிருந்து சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சிறுவயதிலிருந்து அவரோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை அழுக்கு எந்த விதமான ஒரு சின்ன விஷயம் கூட நமக்கு மாற்றமான எந்த ஒரு விதமான தவறுகளும் செய்யாத மனிதர், நேர்மையானவராக இருந்தார். நாமெல்லாம் அவரை அங்கீகரித்தோம். அவருடைய வாழ்க்கை நாற்பது வருட வாழ்க்கையில எந்த விதமான பொய் பேசாதவர், புறம் பேசாதவர், யாரிடத்திலும் தவறாக நடக்காதவர், எல்லா விதமான நற்குணத்திற்கும் சொந்தக்காரராக இருந்தார். அவரை நீங்கள் ஜோதிடர் என்றீர்கள், அவரை நீங்கள் பைத்தியக்காரர் என்றீர்கள், அவரை நீங்கள் சூனியக்காரர் என்றீர்கள், அவரை நீங்கள் கவிஞர் என்றீர்கள். இந்த எந்த விதமான விஷயமும் அவருக்கு பொருந்தாது. அன்பானவர்களே, இப்ப அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை மக்களுக்கு எடுத்து சொல்கின்றார், சத்தியத்தை எடுத்து சொல்கின்றார், குர்ஆனை எடுத்து சொல்கின்றார். நீங்க சொல்லக்கூடிய இந்த எந்த விஷயமும் அவருக்கு ஒப்பாக இல்லை. ஜோதிடரும் கிடையாது, கவிஞரும் கிடையாது, பைத்தியக்காரரும் கிடையாது, அவர் சூனியக்காரரும் கிடையாது. அன்பானவர்களே, அவர் சொல்லும் பொழுது சொல்கின்றார், சபா மலையில் ஏறி அவர் அறிவித்தார், உங்களுக்கு அனைவரையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் நம்மை போரிடுவதற்காக, நம்மை கொலை செய்வதற்காக வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார். அப்பொழுது அனைவரும் சொன்னோம், நாம் எல்லோரும் சொன்னோம், நீங்க அந்த சாதிக், அந்த அமீன், நீங்கள் உண்மையாளர், நீங்கள் நம்பிக்கைக்குரியவர், நீங்கள் வாழ்க்கையில பொய் பேசி நாங்க பார்த்ததே இல்லை, அநீதம் செய்து பார்த்ததே இல்லை, அதனால நீங்க சொல்லுவதை நாங்கள் நம்புவோம் என்று நாம் அனைவரும் சொன்னோம். அவர் மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது அவரை நாம் எதிர்க்கின்றோம் என்று அந்த குறைஷி குலத்து தலைவர் அவரே நபியவர்களை புகழ்ந்து கூறினார். நதுர் இப்னு ஹாரிஸ் என்பவர். அன்பானவர்களே, நபி அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு வெளிச்சமானதாக இருக்கின்றது. அவர்கள் வாழ்க்கையில என்னைக்கும் அநீதம் செய்ததில்லை, உண்மையாளர்களாக வாழ்ந்தார்கள், சத்தியவான்களாக வாழ்ந்தார்கள். அன்பானவர்களே, அதுபோன்ற வாழ்க்கையை நாம் கடைபிடித்தால் நமக்கு பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நேர்மையான கண்ணியமான உண்மையாளர்களாக நாம் வாழ்ந்தோம் என்றால் பலவிதமான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இறைநேசர்கள் உலமாக்கள் எழுதுகிறார்கள், அதுல முதலாவது இதய அமைதி என்பது கிடைக்கும். நம்ம எந்த பிரச்சனையையும் தலையிடுறதில்லை, யாருக்கும் அநீதி செய்யறதில்லை, யாரிடத்திலும் அநியாயம் செய்யறதில்லை என்றாலே ஒரு இன்பம் நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். மன அமைதி, இதயத்துல ஒரு அமைதி ஏற்படும். அதைத்தான் திருமறை நமக்கு சொல்கின்றது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவனுடைய அந்த திக்ருல, இறைவனுடைய அந்த நினைவுல உங்களுக்கு உள்ளம் சாந்தி பெறும் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்கின்றான். அன்பானவர்களே, அடுத்ததாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம், அல்லாஹ்வின் வழிகாட்டுதலை நாம் பெற முடியும். அல்லாஹ்வினுடைய வழிகாட்டுதலை நாம் பெற முடியும். அன்பானவர்களே, குகைவாசிகள் என்ற அந்த நபர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹு தஆலா அவர்களை பற்றி குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது, நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக், நபியே உங்களுக்கு குகைவாசிகளினுடைய உண்மையான சம்பவத்தை நாம் அறிவிக்கின்றோம். இன்னஹும் பித்தியத்துன் ஆமனு பிரப்பிஹிம், அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞர்கள், குகைவாசிகள், அந்த ஏழு நபர்கள் இறைவன் மீது ஈமான் கொண்டிருந்தார்கள். வசிதுனாஹும் வசிதுனாஹும் ஹுதா, நாம் அவர்களுடைய ஈமானை நாம் வலுப்படுத்தினோம், அதிகப்படுத்தினோம். அந்த அரசருக்கு எதிராக அவர், அந்த நாட்டு அரசர் சிலை வணங்கக்கூடியவராக இருந்தார். இவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர் இவருக்கு எதிராக வேலை செய்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். ஒரு கொகையில முன்னூறு வருடங்களை அல்லாஹ் தஆலா அந்த குகையிலேயே அவர்களை உறங்க வைத்து மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய மார்க்கத்தை யார் உறுதியோடு பின்பற்றுகிறார்களோ, இறைவனை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹு தஆலா இந்த மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக அந்த குகைவாசிகளை வைத்திருந்தான். அன்பானவர்களே, அதே போன்று அல்லாஹு தஆலா வெற்றியையும் தருவான். அல்லாஹ் நம் நம்முடைய வாழ்க்கையில நீதம் இருந்தால், நம்முடைய வாழ்க்கையில அநீதம் இல்லை, நீதமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் இறைவனிடத்திலிருந்து வெற்றி கிடைக்கும், நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், இன்னமா யன்சுருல்லாஹு பிஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தினர்களுக்கு இறைவனிடத்தில் வரக்கூடிய அந்த உதவி எப்படி வருகிறது தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், பிஸஈஃபிஹா, அவரிடத்தில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்கின்றான்.
பிதஅவத்திஹிம், பலகீனமானவர்களுடைய துஆவை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவி செய்கின்றான். வஸலாத்திஹிம், அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய நீதம். இந்த பலகீனமானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்யும் பொழுது அந்த மனிதர்களின் பொருட்டால் உங்களுக்கு, இந்த உம்மத்தினர்களுக்கு உதவி என்பது இறைவனிடத்தில் இருந்து கிடைக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த நீதவான்களை நேசிக்கின்றான். எப்ப அல்லாஹ் நேசிக்க ஆரம்பிச்சு விடுவானோ, மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அமீன் அவர்களை அழைத்து அல்லாஹு தஆலா சொல்லுவான், இந்த மனிதரை நான் நேசிக்கின்றேன், நீங்களும் நேசியுங்கள். இன்னல்லாஹ தபாரக வ தஆலா இதா அஹப்ப அப்தன் நாதா ஜிப்ரீல். அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்க ஆரம்பித்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னல்லாஹ ஃபுலானுன் ஃபஅஹிப்பஹு ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், நான் அவரை நேசிக்கின்றேன், நீங்களும் நேசியுங்கள். அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் அழைப்பார்கள். சும்ம நாதி யுனாதி ஜிப்ரீல் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் அழைத்து சொல்வார்கள், இன்னஹுல்லாஹு கத் அஹப்ப புலானன் ஃபஅஹிப்புஹு ஃபயுஹிப்புஹு அஹ்லிஸ் ஸமா. அல்லாஹ் தஆலா இந்த மனிதரை நேசிக்கின்றான், நானும் நேசிக்கின்றேன், நீங்கள் அனைவரும் நேசிக்க வேண்டும், நீங்கள் அனைவரும் நேசியுங்கள். நீதவான்களை மலக்குமார்கள் நேசிக்கின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலா நேசிக்கின்றான். அதற்கு பிறகு ஹதீஸ் கிரந்தங்கள்ல வரக்கூடிய வார்த்தை வ அஹ்லுஸ் ஸமா வயூதஉ லிஅஹ்லில் அர்தி. அல்லாஹு தஆலா இந்த உலக மக்களுடைய உள்ளத்திலும் அந்த மனிதருடைய நேசத்தை போடுவான். இந்த உலகத்துல நல்லோர்களுடைய உள்ளத்துல அந்த மனிதனுடைய நேசத்தை அல்லாஹ் போடுவான். அன்பானவர்களே, அதே போன்று நீதமாக இந்த உலகத்துல வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அருள்கொடைகளில் இருந்து சில விஷயங்களில் அல்லாஹு தஆலா அந்த அடியார்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்களுடைய ஹதீஸ் கிரந்தங்கள்ல பனு இஸ்ரவேலர்கள் நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். மூணு மனிதர்கள் காட்டு பகுதியில் மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மழை வந்தது. அப்பொழுது அவர்கள் ஒரு குகையில் ஒதுங்கி ஒதுங்கினார்கள். அந்த குகையை ஒரு பெரும் பாறை வந்து அடைத்துக் கொண்டது. மூச்சு விடுவதற்கு கூட நேரம் இல்லை, மூச்சு விடுவதற்கு கூட இடம் இல்லை, காத்து இல்லாமல் மிகவும் அவர்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மூன்று மனிதர்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில செஞ்ச நல்ல காரியத்தை இறைவனிடத்துல சொல்லி நம்ம துஆ கேட்போம், நம்ம துஆ அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான துஆவை கேட்கின்றார். அதுல ஒருத்தர் கேட்டார், இந்த ஹதீஸ் விரிவான ஹதீஸ். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, ஒரே ஒரு மனிதர் கேட்டார், யா அல்லாஹ், நான் ஒரு மனிதரை எனக்கு வேலையாளாக வைத்திருந்தேன். மூன்று உணவுப் பொருள் தருவதாக அவரிடத்தில் சொல்லியிருந்தேன். மூன்று மரக்கா உணவுப் பொருளாக உனக்கு நான் தர்றேன்ப்பான்னு சொல்லி வேலைக்கு சேர்த்திருந்தேன். வேலை முடிந்தது. கூலியை கொடுப்பதற்கு முன்பாக அவர் போயிட்டாரு. அந்த கூலியை நான் எடுத்து அதில் விவசாயம் செய்தேன். விவசாயம் பெருகியது. அந்த விவசாய பொருளை வாங்கி மாடுகள் வாங்கினேன். அந்த மாடை மேய்ப்பதற்கு ஒரு அடிமையை வாங்கினேன். இந்த பொருள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது பல வருடங்களுக்கு பிறகு அந்த மனிதர் வந்தார். அந்த கூலியால், என்னுடைய கூலியை கொடுங்க, அல்லாவுக்காக என்னுடைய கூலியை திருப்பி கொடுங்க, நான் மறந்துட்டு போயிட்டேன் என்று அவர் சொன்னார். நான் நீதமாக நடந்து கொண்டு, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக நான் நீதமாக நடந்து கொண்டு சொன்னேன். இந்த மாடும் இந்த வேலையாட்களும் உன்னுடையதுதான், எடுத்துக்கொண்டு செல் என்று சொல்லும் பொழுது, விளையாடாதீங்க, கேலி செய்யாதீங்க என்று சொன்னார். உண்மையை நான் விளக்கி சொல்லி அவரிடத்தில் பொருளை கொடுத்து அனுப்பி வைத்தேன். இந்த விஷயம் யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்திற்காக நான் செய்திருந்தேன் என்றால் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு இந்த குகையில் இருந்து எங்களுக்கு வெளியே வருவதற்கு இடத்தை கொடு, இந்த பாறையை நகட்டி கொடுப்பாயாக என்று துஆ செய்தார். அல்லாஹ் அவருடைய துஆவை கபூல் செய்தான். அந்த பாறை நகன்றது, அவர்களுக்கு காற்று கிடைத்தது, வெளியில் சென்றார்கள். நீதவான்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும். நீதமாக நடக்கக்கூடியவர்களுடைய அந்த துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அன்பானவர்களே, அதே போன்று தவறான வழியில ஒரு நீதவான் இருக்கிறார்னு சொன்னா தவறான சூழ்நிலை ஏற்படுது. தவறு தவறான வழியில் அவர்கள் செல்லும் பொழுது அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் என்று குர்ஆன் நமக்கு குறிப்பிடுகிறது. ஹதீஸ் குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆயத்தில் இவ்வாறாக சொல்கின்றான், வலக்கத் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா லௌலா அர்ரஆ புர்ஹான ரப்பி. அந்த பெண்மணி பல்கீஸ், சுலைமான் அலை அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்த ஜுலைஹா என்ற அந்த பெண்மணி தவறான விஷயத்திற்காக அழைத்தாள். ஏழு விதமான கதவுகள் அடைக்கப்பட்டது. உள் ரூமில் இருக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறான காரியத்திற்காக அழைத்தால், அப்பொழுது அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்கின்றார். அல்லாஹ் இந்த ஆயத்தை குறிப்பிடும் பொழுது சொல்கின்றான், வஹம்ம பிஹா லௌலா புர்ஹான ரப்பி, நாம் நம்முடைய அத்தாட்சியை அந்த நேரத்தில் அவருக்கு காமிக்காவிட்டால் இவரும் அந்த தவறை செய்திருப்பார், இவரும் நேசித்திருப்பார். அல்லாஹ் தஆலா நபிக்கே ஒரு வார்த்தை இவ்வாறாக சொல்கின்றான், இறைவனிடத்திலிருந்து அந்த நல்லோர்களுடைய பாதுகாக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி அல்லாஹ் பாதுகாத்தான் என்றால், கதாலிக்கல் இனஸ்ரிஃப அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷா, அருவருப்பான பாவமான அந்த காரியத்தில் இருந்து அவரை நாம் திருப்பி விட்டோம், திருப்பி விட்டோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன், நம்முடைய அடியார்கள்ல நல்ல வரி நல்ல ஒரு முஹ்லிஸான ஒரு மனிதனாக அவர்கள் இருந்தார்கள். நம்முடைய நபிமார்கள்ல ஒரு முஹ்லிஸான மனிதனாக அவர்கள் இருந்தார்கள். நேர்மையாளர்கள், சத்தியவான்களை அல்லாஹ் தஆலா பாவமான சூழ்நிலையிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பான் என்று நமக்கு குர்ஆன் குறிப்பிடுகிறது. அன்பானவர்களே, நேர்மையை நாம் கையாள வேண்டும், நேர்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பானவர்களே, அதே போன்று ஹதீஸ் கிரந்தங்கள்ல வரக்கூடிய ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போர்ல வெற்றி கிடைச்சிச்சு. நபி அவர்கள் சொன்னாங்க சஹாபாக்களிடத்துல, கைபர் போர்ல அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுத்துட்டான், இந்த யூதர்களுடைய அந்த அவர்களுடைய அந்த பூமியை, விவசாய நிலத்தை அவர்களிடத்திலே திருப்பி கொடுத்துருங்க. ஆனா வருடத்தினுடைய விவசாயத்துல ஒரு குறிப்பிட்ட அளவை அவர்கள் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் நிர்ணயித்து விட்டு திரும்பி செல்கின்றார்கள். வருட வருடம் விவசாயம் ஏற்படும் பொழுது அந்த அளவை சரியாக பங்கிட்டு கொடுப்பதற்காக நபி அவர்கள் ஒரு சஹாபியை நியமிக்கின்றார்கள். அப்துல்லாஹி இப்னு ரவாஹா என்ற அந்த சஹாபி. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த விவசாய அறுவடையினுடைய நேரத்தில் அங்கு போயிடுவாங்க. அறுவடையை கணக்கிட்டு யூதர்களுக்கு இது, முஸ்லிம்களுக்கு இது என்று அவர் பிரித்து கொடுத்து விடுவார்கள். சில சமயம் சில யூதர் சொல்வார், அப்துல்லாவே, அப்துல்லா இப்னு ரவா ரவாஹாவை நீ சரியாக பிரிக்கல என்று சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படி பிரிவினை இவர்கள் பங்கிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு தடவை விவசாயத்தினுடைய அறுவடை நேரத்தில் அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கின்றார்கள் யூதர்களிடத்துல. அந்த கைபருடைய இடத்துல செல்லும் பொழுது யூதரினுடைய தலைவன் என்ன செய்தான், அங்கு இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் அந்த நகையை வாங்கி, சிலருடைய நகையை வாங்கி ஹஜரத் அவர்களிடத்துல அப்துல்லா ரதியல்லாஹு ரவாஹா ரதியல்லாஹு அவங்ககிட்ட வந்து கொடுக்கின்றான், லஞ்சமாக கொடுக்கின்றான். லஞ்சமாக கொடுத்து விட்டு சொல் கொடுக்கும் பொழுது சொல்கின்றான், இதை வச்சுக்கங்க, இதை கொண்டு போனீங்கன்னா உங்க மனைவி சந்தோஷப்படுவார், உங்களுடைய மகள்கள் சந்தோஷப்படுவார்கள், இதை வச்சுக்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் அதிகமா ஒதுக்கி கொடுங்க.
எங்களுக்கு நீங்க பங்கிடும் பொழுது எங்கள் மீது இரக்கம் காட்டுங்க என்று சொல்லி லஞ்சம் கொடுப்பதற்காக முயற்சி செய்தார்கள் யூதர்கள். அப்பொழுது அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு படைப்பு என்றால் இந்த யூதர்கள் தான், உங்களைத்தான் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் உங்களுக்கு அநீதம் செய்ய வேண்டும் என்று நான் ஒரு நாளும் நினைத்ததில்லை. இந்த பொருளை நான் தொடக்கூட மாட்டேன், எங்களுடைய சஹாபாக்கள் இதை தொடக்கூட மாட்டார்கள் லஞ்சத்தை என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள். இந்த இந்த வார்த்தையை கேட்ட யூதர்கள் உண்மை அந்த நேரத்தில் சொன்னாங்க, உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனாலதான் வானம் அப்படியே இருக்குது, இல்லைன்னா கீழே விழுந்துரும். உங்களை மாதிரி நீதமான ஆட்கள் இருக்கிறனாலதான் வானம் அப்படியே நிக்கிது, இல்லைன்னா கீழே விழுந்துரும். யூதர்களுடைய வாழ்க்கையே வந்துச்சு. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நீதத்தை கடைபிடித்தால், சத்தியவான்களாக இருந்தோம் என்றால், அநீதம் செய்யாமல் இருந்தோம் என்றால், இறைவனிடத்திலிருந்து பலவிதமான உதவிகளை நாம் பார்க்க முடியும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நீதவான்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.